அதானி விவகாரம் குறித்து சர்ச்சைக்குரிய தகவல் தெரிவித்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வெற்று மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்குவதற்காக தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டு குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என பாமக எழுப்பியிருந்த வினாவிற்கு பதில் அளிக்காமல் வழக்கு தொடருவோம் என்று வெட்டு மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சமாட்டோம் என்று கூறியுள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி மது வணிகத்துறையையும் கூடுதலாக கவனித்து வருவதால் பாமகவின் வினா அவருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம் என்பதால் மீண்டும் ஒரு முறை அந்த வினாக்களை முன்வைக்கிறேன் என்றும் அதை நன்றாக படித்து பார்த்துவிட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளிக்க வேண்டும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டதால் மின்சார வாரியத்திற்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி கூடுதல் வருவாய் கிடைத்ததாக பாமக கூறுவது அபத்தமான குற்றச்சாட்டு என செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். இருப்பினும் மின் கட்டண உயர்வால் எவ்வளவு கூடுதல் வருமானம் கிடைத்தது என்பது குறித்தும் மின் கட்டணத்தை உயர்த்திய பிறகும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்குவது ஏன் என்பது குறித்து அமைச்சர் பதிலளிக்காமல் பல்வேறு நடவடிக்கைகளின் மூலம் மின் வாரியத்தின் இழப்பை குறைத்திருப்பதாக அமைச்சர் செந்தில் கூறியுள்ளதாக வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை உயர்த்திய பிறகும் மின்வாரியம் லாபம் ஈட்டாததன் மர்மம் என்ன என்பது குறித்தெல்லாம் வெள்ளை அறிக்கை வெளியிட அரசு தயாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் அவதூறு வழக்கு தொடரப்படும் என்ற வெற்று மிரட்டல்களுக்கெல்லாம் பாமக ஒருபோதும் அஞ்சாது எனவும் செந்தில் பாலாஜிக்கு துணிச்சல் இருந்தால் பாமக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்தும் வழக்கு தொடரட்டும் என்றும் அதில் கூறியுள்ளார்.